Jingle bells, jingle bells, jingle all the way. Oh, what fun it is to ride in a one-horse open sleigh. Hey, jingle bells, jingle bells, jingle all the way.
Praise the Lord. Hallelujah.
வானவர் புவி மானிட புகழ் பாடிட பிறந்தார். அல்லேலூயா. வானவர் புவி மானிட புகழ் பாடிட பிறந்தார். மாட்டு தொழுவம் தெரிந்தெடுத்தார் மாதேவ தேவனே. மாட்டு தொழுவம் தெரிந்தெடுத்தார் மாதேவ தேவனே. தாழ்மை தரித்தார், மாஜோதியாய் பிறந்தார். தாழ்மை தரித்தார், மாஜோதியாய் திகழ்ந்தார், மாஜோதியாய் திகழ்ந்தார். பிறந்தார், பிறந்தார். வானவர் புவி மானிட புகழ் பாடிட பிறந்தார். வானவர் புவி மானிட புகழ் பாடிட பிறந்தார். வந்த இயேசு என்று சொல்லி பாடி மகிழ்வோம் ஐயா. மற்ற வீடு பல இருந்தும் ஏழைகளை தேடி வந்த இயேசு என்று சொல்லி பாடி மகிழ்வோம் ஐயா. ஏழைகளை தேடி வந்த இயேசு என்று சொல்லி பாடி மகிழ்வோம் ஐயா. விலை மதி அத உத்தம புத்திரனை நீ பாடி கொண்டாடு, நீ ஆடி கொண்டாடு. அந்த உத்தம புத்திரனை பாடி கொண்டாடு. அந்த சத்தியம் பிறந்ததை நீ ஆடி கொண்டாடு. முடியாததை முடியும் என்று சொல்ல வந்தாரே. உனக்குள்ளே பல சாதனை செய்ய.
உயர்ந்தவர்கள், பொருளாதாரத்திலே உயர்ந்தவர்கள், இப்படி சொல்லிக் கொண்டு போனால் அநேக காரியங்களை சொல்லலாம். ஆனால் அவர்கள் எல்லாம் இந்த நாட்களிலே இந்த உலகத்திலே இருக்கிறார்கள் என்றால் இல்லை.
விசேஷித்த கிருபை ஆண்டவர் இந்த நாட்களில் நமக்கு கொடுத்திருக்கிறபடியினாலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாத்திரம் அல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலும் கூட கர்த்தர் நம்மை ஜெயமாகவே நடத்துவார்.
உங்களை அனைவரும் இந்த ஏரியாவில் உங்களை சந்திக்கிறது நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு மறுபடியும் ரீஎன்ட்ரி செல்வி சிஸ்டர் கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் மறுபடியும் இணைஞ்சு ஊழியத்தின் பாதையிலையும் மாற்றுத்திறனாளி சமூகத்துக்கு எங்க எங்களால் முடிஞ்ச உதவி ஒரு அரசாங்கத்திலையோ இல்லை சமூக சார்ந்த எல்லா விஷயங்களையும் பங்கிருந்து ஒன்று சேர்ந்து செயல்படுறதுல நாங்கள் இன்னும் பல ஆண்டு காலம்னா ஒற்றுமையாக நாங்கள் செயல்படுவோம்.
இல்லைன்னா அழிந்து போயிருப்பேன். உங்க கிருப மட்டும் இல்லைன்னா மரித்து போயிருப்பேன். நீங்க மட்டும் இல்லைன்னா மண்ணுக்கு போயிருப்பேன். உங்க கிருப மட்டும் இல்லைன்னா மறந்து போயிருப்பேன். உங்க கிருப மட்டும் இல்லைன்னா மறந்து போயிருப்பேன். நீங்க மட்டும் இல்லைன்னா அழிந்து போயிருப்பேன். உங்க கிருப மட்டும் இல்லைன்னா மரித்து போயிருப்பேன். நான் நம்போ மனிதர் என்னை மறந்துட்ட நேரம், ஊரெல்லாம் என்னை தூற்றி திருந்திட்ட நேரம், நான் நான் நம்போ மனிதரெல்லாம் மறந்துட்ட நேரம், ஊரெல்லாம் என்னை தூற்றி திருந்திட்ட நேரம், கண்கள் கலங்கிட்ட நேரம், உள்ளம் உடைந்திட்ட நேரம், வந்து கொண்டீரே என்னை சுமைதாங்கியாக வந்து சுமந்து கொண்டீரே. நீங்க மட்டும் இல்லைன்னா அழிந்து போயிருப்பேன். உங்க கிருப மட்டும் இல்லைன்னா மரித்து போயிருப்பேன். நீங்க மட்டும் இல்லைன்னா மண்ணுக்கு போயிருப்பேன். உங்க கிருப மட்டும் இல்லைன்னா மறந்து போயிருப்பேன்.
பாவம் போக்கமா மறந்தாம் ஏசு ரத்தங்க, பாவம் போக்கமா மறந்தாம் ஏசு ரத்தங்க. இதனை அறியாதவர் வாழ்க்கையிலே ஐயோ பாவங்க, இதனை அறியாதவர் வாழ்க்கையிலே ஐயோ பாவங்க. இயேசுவே தெய்வம் என்று அறிந்து கொள்ளுங்க, அவர் ரத்தமே மருந்து என்று புரிந்து கொள்ளுங்க. அற்புத அற்புத வைத்தியராம் இயேசுதானங்க, நமக்கு அர்ஜென்ட்டுக்கு உதவன் டாக்டர் இயேசுதானங்க. அற்புத வைத்தியராம் இயேசுதானங்க, நமக்கு அர்ஜென்ட்டுக்கு உதவுவன் இயேசுதானங்க. அவரை போல வல்ல டாக்டர் எவரும் இல்லைங்க, அவரை போல வல்ல டாக்டர் எவரும் இல்லைங்க. பாவம் சாபம் ரோகம் ஏற்ற பரிசுத்தருங்க, பாவம் சாபம் ரோகம் ஏற்ற பரிசுத்தருங்க.
வறுமை ஒழியணும், வாழ்க்கை மாறணும், தேவனின் மகிமைய தினமும் பார்க்கணும். புகழ் தேடி அலையும் உலகத்தில பொது உடைமை சித்தாந்தம் சொன்னவர். பல கோடி உள்ளங்கள் மீட்படைய பகலவன போல உதயம் வறுமையும் ஒழிந்திடவே எல்லாருக்கும் எல்லாமாய் இருந்தாரே. உங்க திருமுகத்தை தினமும் பார்க்கணுமே, உங்க குரலை தினமும் கேட்கணுமே. விண்ணில் மகிமை இறைவனுக்கே, மண்ணில் அமைதி மனிதருக்கே.
அவர்களுக்கு கர்த்தருடைய தூதர் அவர்களுக்கு தோன்றி, பயப்படாதிருங்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்றார். இன்று கர்த்தராகிய கிறிஸ்து எனும் இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். பிள்ளையை துணிகளிலே சுற்றி முன்னணையில் படுத்திருக்க காண்பீர்கள். இதுவே உங்களுக்கு அடையாளம். பட்டது. ஒரு நாள் இரவு மரியாள் நித்திரை செய்து கொண்டிருக்கும் போது தேவதூதன் சொப்பனத்தில் தோன்றி, கிருபை பெற்றவளே வாழ்க, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார், ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள், மரியாளே பயப்படாதே, நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றாய், இதோ நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாய், அவளுக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, அவர் பெரியவராயிருப்பார், உன்னதமானவரின் குமாரனாய் இருப்பார்.
என்ன பண்ணுவோம்? சந்தோஷப்படும். நீங்களும் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். யார் கொடுக்கிற சந்தோஷம்? இயேசு கொடுக்கிற சந்தோஷம். அந்த சந்தோஷம் உலகத்துல இருக்கிற சந்தோஷம் கொஞ்ச நேர சந்தோஷம், இயேசு கொடுக்கிற சந்தோஷமும் நித்திய நித்திய காலமா இருக்கிற சந்தோஷம்.
பூமி எந்தன் வாழ்வை சிரிக்க வைத்தது. கண்ணீரில் பள்ளத்தாக்கில் நடக்கும் போதெல்லாம், கண்ணீரில் பள்ளத்தாக்கில் நடக்கும் போதெல்லாம் கனிவோடு.
இந்த விஐபிங்க வந்துட்டாங்க. அவங்களுக்கு அதான் எவ்வளோ லேட் ஆச்சு. அவங்க ஆண்டவருடைய ஊழியக்கார பிள்ளைங்க. உம், அண்ணா வந்து ம், என- எனக்கு கூட பிறக்காத ஒரு சகோதரர். அவர் வந்து தலைமை செயலகத்துல மாற்றுத்திறனாளிகளுடைய ம், இலாக்காவில் இருக்கிறாங்க. ரொம்ப வருஷம் எனக்கு தெரியும். எனக்கு ஒண்ணுன்னா எல்லாருக்கும் வருவாங்க. அவங்களோடு கூட வந்திருக்கேன். இவ- இவங்க வந்து அவங்களோட ஒய்ஃபு. இவங்க வந்து அவங்களோட அஹ், அண்ணி, அவங்களோட துணை துணைவியாரு. அது மாத்திரமில்லை, ஹம், ஐயா வந்து ம், தலைமை செயலகத்துல என்ன சொல்லுங்க, பத்திரிகை பத்திரிகை சங்கத்துல தலைவரா இருக்காங்க. ஐயா உங்க பேர் தெரியாது.
தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிற அருமை தோழர் செல்வி அவர்களுக்கு மற்றும் பாஸ்டர் அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியுடைய ஒருங்கிணைப்பு செய்திருக்கிற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இந்த குழுவிலே மிக சிறப்பான முறையிலே வரவேற்று நிகழ்ச்சியுரை செய்து கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர்களுக்கும் என்னுடைய மனித உரிமை ஆர்வலர் வாய்ஸ் பத்திரிகையுடைய சார்பிலும் தமிழ்நாடு ஒருங்கிணைந்த சமூக ஆர்வலர் பாதுகாப்புடைய சார்பிலும் அகல் ஃபவுண்டேஷன் உடைய சார்பிலும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துகளையும் நான் பதிவு செய்கிறேன்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.